வணக்கம் நண்பர்களே, புதுசாக ஆட்டு பண்ணை ஒன்று நம்மளே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ஆட்டுக்குட்டிகளோட விலை என்ன, இன்றைக்கி எந்த சந்தைக்கு போய் நம்ம ஆடு குட்டிகளை வாங்கணும், அது மட்டும் இல்லாமல் என்ன விலை போச்சு, நமக்கு வந்து எத்தனை குட்டி வச்சா நம்ம வந்து காப்பாற்ற முடியும், அது மட்டும் இல்லாமல் எடுத்த உடனே ஒரு நூறு குட்டியை வாங்கி நான் பெருசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சா அது வந்து சாத்தியம் இல்லை, என்னால் முடியாது. அதனால் நான் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு குட்டியை வந்து வாங்கிட்டு போக போகிறேன், வாங்கிட்டு போய் வளர்க்க போகிறேன். நம்மக்கிட்ட பெருசாக வந்து இடமும் கிடையாது, செட்டு வந்து சின்னசாக தான் நம்ம வந்து அமைச்சிருக்கோம். அதனால் வந்து இப்போ ஒரு பத்து குட்டியை வாங்கி வளர்ப்போம். நம்ம எந்த அளவுக்கு அதை பாதுகாத்து கொண்டு வரோன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா படிப்படியாக ஒரு ஒரு மாதமாக குட்டிகளை வந்து ஏற்றிக்குவோம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பத்து குட்டி வாங்கிட்டு போய் வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரடிப்பள்ளி சந்தையில் தான் எடுத்தோம் இந்த வீடியோவை. ஃபுல்லாகவே வந்து நல்ல தரமான குட்டிகள் வந்து நிறையா வந்திருந்தது நண்பர்களே. மு முடிஞ்ச அளவுக்கு வந்து பணம் இருந்தால் கரெக்டான குட்டிகளை வந்து நல்லா வாங்கலாம். இதெல்லாம் பாருங்கள் என்ன கொம்பு எவ்வளோ பெருசு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஜோடி வந்து இருபத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம ஒழுங்கான ரேட்டு கேட்டு வாங்கினோம்னா ஒரு பதினெட்டாயிரத்துக்கு கிட்டத்தட்ட வாங்கலாம். அந்த அளவுக்கு வந்து குட்டிகள் நல்லா தரமாக இருந்தது. இதெல்லாம் வந்து அரௌண்டு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு கிலோ கிட்டத்தட்ட இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா குட்டிகள் தான் இருந்துச்சு. இந்த சைஸில் இருக்கிற இந்த கொம்பு வந்துக்கிறது மட்டும் இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க. அது பக்கங்கிறதெல்லாம் இன்னும் கம்மி விலை சொன்னாங்க. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கிட்டு போனீங்கன்னா அடுத்த ஆறு மாதத்துலேயே வந்து நாற்பது கிலோ வரைக்கும் வளர்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நம்ம வந்து மீடியமான குட்டியாக தான் வாங்கியிருக்கோம். ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூபாய் குட்டியை வந்து வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினாறு கிலோ இருக்கிற மாதிரி. இது வந்து நான் புதுசாக அமைச்சிருக்கிற செட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி நீட்டுக்கு ஏழு அடி அகலத்துக்கு நான் அமைச்சிருக்கேன். இதில் வந்து ஒரு பத்து குட்டியை வந்து நம்ம வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த செட்டு அமைச்சிருக்கேன். நான் பெருசாக அமைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட இப்போ போதுமான வசதி கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற இடத்த வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அதில் வந்து வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இன்னும் வெளியெல்லாம் இழுத்து நிறையா செட்டெல்லாம் போடணும். இப்போதைக்கு வந்து இதில் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து குட்டியை நான் வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு வந்து இனிமேல் அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பத்து குட்டி எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டிவாக நம்ம வந்து வளர்க்குறோம், எந்த அளவுக்கு நமக்கு இதுக்கு தீவனம் கொடுத்து நம்மளால் வளர்க்க முடியுதான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அது கரெக்டாக வளர்ந்துச்சுன்னா அடுத்தடுத்து வந்து ஒரு ஒரு மாதமாக ஒரு ஒரு பேட்சாக வந்து பத்து பத்து குட்டியாக வாங்கி ஒரு முப்பது குட்டிக்கான செட்டை வந்து நம்ம அமைச்சிருவோம். அமைச்சிட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்கேன். அதுக்காக தான் இந்த செட்டை வந்து நான் அமைச்சிருக்கேன் நண்பர்களே. இருபதுக்கு ஆறு ஏ ஏழு அடி செட்டு அமைக்கிறதுக்கு எனக்கு அரௌண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரரூபா செலவாச்சு. இதுக்கு இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் பண்ணிட்டேன். மழை தண்ணி உள்ளே வராத அளவுக்கு நான் பாதுகாத்து இதை வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி குட்டிகளோட விலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ரொம்ப தரமான குட்டிகள் வந்து நல்லா கம்மி விலைக்கே வந்து வாங்க முடிஞ்ச அளவுக்கு இருந்துச்சு. பக்ரீத்துக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா நல்லா விலை அதிகமாகவே போச்சு. ஒரு குட்டி இன்றைக்கி எட்டாயிரரூபா விற்கிதுன்னா அந்த குட்டியை வந்து அப்போ பன்னெண்டாயிரரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஜோடி வந்து நாற்பதாயிரம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க பாருங்கள் நண்பர்களே. நல்லா வெயிட் வந்து அரௌண்ட் வந்து முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது கிலோ இருக்கும்.
ஜோடி வந்து நாற்பதாயிரம் அந்த ரேஞ்சுக்கு வந்து இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லாவே வந்து ரேட்டு இன்றைக்கி விலை போதும்னு கூட சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து நம்ம தேர்வு செய்கிற குட்டிகளோட தரத்தை வந்து கரெக்டாக பார்த்து நம்ம வந்து பண்ணைகளுக்கு வாங்கினா கரெக்டான ஒரு குட்டியை வந்து நம்ம எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் வளர்க்குற கான்செப்ட்டு நம்ம கிட்ட கிடையாது. நம்ம வந்து ஆறு மாதம் கான்செப்டில் தான் வந்து ஆட்டுக்குட்டிகளை வந்து வளர்க்க போகிறோம். ஏன்னா ஒரு வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட்டு அவ்வளோ பணத்தை பண்ணி நம்மளால் பாதுகாக்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் நான் வந்து ஆறு மாதம் வரைக்கும் வளர்க்குவோம். ஆறு மாதத்துக்கு அப்புறமா சேல் பண்ணிவிட்டு திருப்பியும் அடுத்த ஆறு மாதத்துக்கு குட்டிகளை வாங்கிடுவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம வந்து குட்டி வாங்குறதுக்கே வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்னாங்க, நிறையா வந்து நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, மழை காலங்களில் பார்த்து வச்சு நீங்கள் பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு வந்து வியாபாரிங்களே சொல்லி கொடுத்தாங்க நமக்கு. நம்மளும் வந்து அதெல்லாம் பார்த்து கரெக்டான இதில் வந்து அதுக்கான தேவையான மருந்துகளை கொடுத்து பாதுகாத்துக்கணும் இந்த சமயத்தில்.
ம் சேனல், யூடியூப் சேனல்.
ஆனால் இப்போ குட்டி கம்மி விலை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து குட்டி வாங்கி அந்த கரெக்டான தீவனம் கொடுத்து வளர்த்து வந்தோம்னா கரெக்டாக வந்துடும். இதெல்லாம் வந்து நல்லா ஒரு தரமான குட்டிகள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பெரியவர்கிட்ட நம்ம ஆட்டுக்குட்டிகளை வாங்கினா ஒரு கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒரு சந்தைக்கு வந்து நூற்றம்பது குட்டியை வந்து இறக்குறதா வந்து சொன்னார் நமக்கு.
ஆடு வாங்குறதுக்கு, ஆட்டு குட்டிகள் வாங்குறதுக்கு. இதில் ரொம்ப சின்ன குட்டி.
இதுங்க இவ்வளோ தான் கொஞ்சம் பலி அவ்வளோதான். இது நல்லா விளையாட்டு பயிலாது புல்லாடங்க.
ஆ ஆஹா பாருங்க நண்பர்களே, எவ்வளோ சிறு சிறுசாக இருக்குது குட்டி பாருங்க, ரொம்ப சின்ன சின்ன குட்டி. இதெல்லாம் வெட்டுக்குன்னு தனியாக ஒரு இடத்துல விற்கிறாங்க. குட்டி வளர்ப்பு குட்டியெல்லாம் ஒரு இடத்துல அந்த பக்கம்.
ஜோடி பதிமூணுலேருந்து பதினாலாயிரம் சொன்னாங்க இந்த குட்டிகளோட விலையெல்லாம்.
ம்
ஆனால் இந்த மாதிரி குட்டிகளை வாங்கினோம்னா கொஞ்சம் சிறுசாக இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வாங்கினது இந்த மாதிரி குட்டியாக தான் தேர்வு செஞ்சு வாங்கினோம், கம்மியான ரேட்டுக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வளர்க்குறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து சிறு குட்டி பெரு குட்டின்னு வந்துருச்சு. கரெக்டாக நம்ம சைஸை பார்த்து வாங்கும் போது ஒரு பத்து குட்டி ஒரு சைஸில் இருக்குது, அதிலே வந்து ஒரு அஞ்சு குட்டி வந்து கொஞ்சம் சின்னசாக பெருசாக இருந்துச்சுன்னா உடனே எனக்கு இந்த அஞ்சு குட்டி தேவையில்ல, நீங்கள் அந்த பத்து குட்டி மட்டும் கொடுன்னு சொன்னால் அதுக்கு உடனே ரேட்டு ஏற்றி பேசுகிறாங்க. அதனால் ஒரு வாங்கும் போது ஒரு தரமான குட்டிகளை வந்து நம்ம தேர்வு செய்யணும். அப்போ தான் நம்மளால் வந்து கரெக்டாக வளர்க்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம தம்பி வாங்கிட்டு வந்து வச்சு வளர்க்குற வளர்த்துட்ருக்காரு. அதிலே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு குட்டி வாங்கினோம். பதினஞ்சில் ஒரு மூணு குட்டி மட்டும் கொஞ்சம் சிறுசாக மாட்டிக்கிச்சு. மித்த எல்லா குட்டியும் ஒரே லெவலில் வந்து வளருது. தீவனம் எல்லாம் ஒன்றா தான் கொடுக்குறோம். இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு குட்டிகள் வந்து வந்துருந்தது நிறையாவே ஆட்டுக்குட்டிகள். இந்த அளவுக்கு வந்து சந்தை ரொம்ப பெருசாக இருக்குது நண்பர்களே. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது குந்தாரப்பள்ளி சந்தைக்கும் நான் போய் எடுத்திருக்கேன். குந்தாரப்பள்ளி சந்தையில் இந்த அளவுக்கு தான் வந்து ஆடுகளெல்லாம் வந்திருந்தது. நல்லாவே தரமான ஆட்டுக்குட்டிகளை தேர்வு செய்யணும். நான் வெள்ளாடு வளர்க்க போகிறேன், செம்மறி ஆடு எனக்கு வேணான்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் குந்தாரப்பள்ளி சந்தையை வந்து தேர்வு செய்யுங்க. அந்த இடத்துல வந்து வெள்ளாட்டு குட்டிகள் எக்கச்சக்கமாக வருது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் இருக்குது குந்தாரப்பள்ளி, பெங்களூர் போகிற ரோட்டில் திங்க வெள்ளிக்கிழமை சந்தை இருக்குது நண்பர்களே. அந்த சந்தையை நீங்கள் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். அங்கேயும் வந்து நல்லா தரமான குட்டிகள் வந்து நம்மளால் வந்து வாங்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம செம்மறி ஆடு குட்டிகளை தேர்வு செய்கிறதுக்கான காரணம் அதை மெயின்டெனன்ஸு கம்மியாக இருந்தாலும் அதை பாதுகாக்க முடியுன்றதுனால தான்.